மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, உதயநிதி ஸ்டாலின் கருத்து. ராமர் கோயில் திறப்பு விழாவை அரசியலாக்கக்கூடாது என்று அதிமுக கூறியுள்ள கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ராமர் கோயில் திறப்புக்கோ மத நம்பிக்கைக்கோ திமுக எதிரி அல்ல. ஆனால் மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றார். சேலத்தில் வரும் 21ஆம் தேதி நடைபெற உள்ள திமுக இளைஞரணி மாநாட்டுக்கான சுடர் தொடர் ஓட்டத்தை அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த சுடர் ஓட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்துக்கு 20ஆம் தேதி மதியம் 1:30 மணிக்கு சென்றடைகிறது. சேலம் மாநாட்டு திடல் முன்பு மாநாட்டு சுடரை மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் மற்றும் துணை செயலாளர் பெற்றுக்கொண்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் அதை ஒப்படைக்க இருக்கிறார்கள். முன்னதாக சுடர் ஓட்டத்தை தொடங்கி வைத்த உதயநிதி செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அப்போது அவரிடம் ராமர் கோயில் திறப்பு விழாவில் பங்கேற்பது அவரவர் விருப்பம், அதை அரசியலாக பார்க்கக்கூடாது என்று அதிமுக கூறியுள்ள கருத்து தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், அது அவர்களுடைய கருத்தாக இருக்கலாம், திமுக எந்த மதத்துக்கும் நம்பிக்கைக்கும் எதிரானது கிடையாது என்று கலைஞர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ராமர் கோயில் திறப்புக்கோ மத நம்பிக்கைக்கோ திமுக எதிரி அல்ல. அங்கே கோயில் வருவது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருந்த மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எங்கள் பொருளாளரும் ஏற்கனவே இது தொடர்பாக ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்றார். கால்வலி இருப்பதால் ராமர் கோவில் விழாவில் பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் என இபிஎஸ் கூறியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு, இருக்கலாம், அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போவதால் அவருக்கு அடிக்கடி கால்வலி வரலாம் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார்.